உலகின் மிக கொடூரமான சர்வாதிகாரி இடி அமீன். மற்ற சர்வாதிகாரிகளுக்கெல்லாம் நாடு, இனம் என ஏதோ ஒரு நோக்கம் இருந்தது. ஆனால் எந்த நோக்கமும் இல்லாமல் வெறும் மனித வேட்டை மட்டுமே ஆடிய கொடிய மனிதன்தான் இவன். ஆறுநாலு அடி உயரம், நூத்தி முப்பத்தி அஞ்சு கிலோ எடை, கருநிற தோற்றம் கொண்ட இவன் இளமையில் குத்து சண்டை வீரன். இவனுக்கு வெளியே தெரிந்தவரை ஆறு மனைவிகள். குழந்தைகள் எண்ணிக்கை மட்டும் நாற்பத்தி மூணு முதல் ஐம்பத்தி நாலு இருக்கும் என்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓரு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை உகாண்டாவின் அதிபராக இருந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆசியர்கள் அனைவரையும் நாட்டை விட்டு வெளியேற்றினான். கிட்டத்தட்ட எழுபதாயிரம் மக்கள் வெளியேறினர். பொருளாதாரம் கடும் வீழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு இஸ்ரேல் விமானம் கடத்தப்பட்ட போது கடத்திய தீவிரவாதிகளை மாளிகைக்கு அழைத்து விருந்து கொடுத்தான். இவனது ஆட்சியில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் இவனை பற்றி எழுதிய புத்தகத்தில் யாருக்கும் தெரியாத விஷயங்களை குறிப்பிடுகிறார். அதில் அவன் மனித மாமிசத்தின் ருசியைப் பற்றி.